ஒரு நல்ல வாழ்க்கைக்கான கட்டுப்பாடுகள். ஒன்று, நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் எண்ணங்கள் உங்களை யதார்த்தமாக வெளிப்படுத்தும். இரண்டு, நண்பர்களுடன் இருக்கும்போது நாக்கை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு அதிக சக்தி உள்ளது. மக்கள் அவற்றை உங்களுக்கு எதிராக பயன்படுத்தலாம். மூன்று, நீங்கள் கோபமாக இருக்கும்போது உங்கள் முடிவுகளை கட்டுப்படுத்துங்கள். கோபம் என்பது ஒரு தற்காலிக விஷயம். ஆனால் நீங்கள் கோபமாக இருக்கும்போது நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வாழ்நாள் முழுவதும் மோசமான விளைவை ஏற்படுத்திவிடக்கூடும். நான்கு, நீங்கள் ஒரு குழுவில் அமரும் போது உங்கள் நடத்தையில் கவனம் செலுத்துங்கள். மன அழுத்தம் நிறைந்த நேரங்களிலும் மற்றவர்களிடம் மரியாதையான அணுகுமுறையை பேணுங்கள். யாரையும் அவமரியாதை செய்யாதீர்கள். பொருத்தமான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். பிழைகள் அல்லது தவறான புரிதல்களுக்கு மன்னிப்பு கேளுங்கள். மற்றவர்களை பற்றிய உங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை தனிப்பட்டதாகவே வைத்திருங்கள். ஐந்து, யாராவது உங்களை புகழ்ந்தால் உங்கள் பெருமையை கட்டுப்படுத்துங்கள். பெருமை என்பது உங்கள் ஆன்மாவிற்கு விஷம். அதோடு எதிர்மறையான விளைவுகளுடன் கூடிய சுய உருவத்தை உங்களுக்கு உருவாக்க முடியும். ஆறு, யாராவது உங்களை பற்றி தவறாக பேசும்போது உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். இது உங்களை பிடிக்க வேண்டுமென்றே வைக்கப்பட்ட பொறியாக கூட இருக்கலாம். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் சிக்கலான நிகழ்வுகள் மற்றும் கடினமான சூழ்நிலைகளை எவ்வாறு சமாளிப்பது மற்றும் நியாயமான தீர்வுகளுக்கு எப்படி வருவது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே.